ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாராவது ஹைதராபாத் வந்தீங்கன்னா இந்த கோல்கொண்டா கோட்டைக்கு வராம போயிடாதீங்க. அவ்வளோ அருமையா காட்சி அளிக்குதுங்க இந்த கட்டடம்லாம். நின்று பார்த்தா ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமா இருக்குங்க இது. ஐயோ வேற லெவல்ல இருக்கு. ஏய் அங்க பாரு, அந்த படிக்கட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆமா அப்படியே அலோவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அங்க பாரு, அந்த அந்த வியூ காட்டான் காட்டான். ஜூம் போயேன் கொஞ்சம், எப்படி தெரியுது பாரு அந்த வியூ. கொலையா இருக்குடா, அமேசிங்கா இருக்கு போ. ஆனா அந்த காலத்தால அந்த காலத்து ஆளு தான்டா, ஆயிரம் சொன்னாலும் என்ன சொல்ற, இப்பெல்லாம் சும்மா வேஸ்ட். அட இவரு என்ன தேவா
தேவா, தேனிசை தென்றல் தேவா இருக்காரு. அவரு கூட ஒரு பாட்டுல பாடிருப்பாரு, day to day day to day Golconda கோழிக்கால் கொண்டா.
என்னது
அது வந்து அது என்ன கோல் கொண்டானா என்னன்னு அதுக்கான அர்த்தமே தெரியல எனக்கு.
எனக்கும் தான் தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு பாரு, கோல்கொண்டான்னு ஒரு இடம் இருக்குல்ல.
என்ன கருமம்
என்ன கர்மமா அட ஏண்டால டாப்பு கடை போகணும்.
நான் எங்கடா வந்த, நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
தண்ணி கூட எடுக்காம வந்துச்சுடா. இந்த கோட்டை பேர் என்ன அதே மறந்துட்டேன், என்ன தெரியலன்ட்ட.
எனக்கும் தெரியல. கோட்டை பேர் அண்ணா நீங்க தான் முன்னாடி வந்தீங்க.
அவங்களுக்கு கேளு விச் பிளேஸ்ன்னு.
நாம் கோட்டை பேர்.
Welcome to ARI VINOTH SPECIAL. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல மர்மங்களும் பல அதிசயங்களும் நிறைஞ்ச ஒரு கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஒரு கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல தாங்க இருக்கு. அப்படி என்னடா அதிசயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெகதாம்பாள் அம்பாளுக்கு சரக்கால வந்து பாத்தீங்கன்னா தீபாரதனை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இங்க பாக்கலாங்க. இதை விட மிக முக்கியமான இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகிலே முதல் வைரம் இந்த இடத்துல இருந்து தாங்க வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு அதிசயங்கள் நிறைஞ்ச இந்த கோட்டையை பத்தி தாங்க நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோல்கொண்டா கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா 1364 to 1512 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ்யத்தின் தலைநகரமாகவே விளங்கியிருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்கொண்டா வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 rupees charge பண்ணுறாங்க. இதை சார்ஜ் பண்ணி முடிச்சுட்டு உள்ளார போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளார இன்னொரு சுவாரஸ்யம் இருக்கான், அது என்னன்னு பார்க்கணுமாங்க. வாங்க போய் பார்ப்போம். ஒண்ணுது எங்கடா?
உன்கிட்ட இப்ப கொடுத்தனே எங்க?
இன்னும் ஒண்ணுது எங்கன்னு தெரியலடா.
உனக்கு தான் வேலை, தொலைக்கிறது தான் வேலை.
அது என்ன பண்றது, வேணும்னா தொலைக்கிறாங்க. வா வா. இவன் யாருடா அவன்? அங்கதான் ஸ்கூல்ல தான் மிரட்டிட்டே இருப்பான்னு பார்த்தா இங்க டூர் வந்த இடத்துலயும் மிரட்டிட்டே இருக்கான்டா அந்த வாத்தி. ஐயோ டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான்டா அவன் போட்டு பசங்களை போட்டு.
வாத்தினாலே டார்ச்சர் தான்.
பாரு, வெறும் மஞ்சள் குங்குமம் தான் நம்ம தமிழ்நாடு இங்கேயும் நிக்குதுடா. என்னடா ஒருத்த ஒருத்தனா இங்கே போடுறா, வெறும் சமையல் கட்டா இருக்குடா. எதுக்குடா
அது இல்லாம இங்கே ஒரு மாமா வெறும் கோழி மாமா, வெறும் மட்டனு.
ஒரு நான்வெஜ்ஜா சமைக்கிறாங்க? எப்படிடா இதான் வழியாடா?
ஓ
வழி இதானா? ஏய் அங்க கிடையாதுடா. உடனே சாமி கும்பிட போ, டைம் இல்லடா, வாடா.
வரேன் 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 தேவன்ட்டேன். உலகம் வந்து சாமி கும்பிடாம போனா என்ன கதை இது?
காசை திருடாத,
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
காசு தானே வச்சிருக்காங்க இங்க. ஏய் அது திருட தானே போறேன், பொய் சொல்லாத.
காசு திருடுறாங்க.
உன் புத்தி எங்க போகணும்னு எனக்கு தெரியும்டா.
திருடனா தானே அந்த என் புத்தி எங்க போகுதுங்கிற.
ஏன்னா வழிதான் எப்படின்னு தெரியலடா. சந்தோஷம்,
இதேதான் இருக்க வழி போ,
இது எப்படி வழியாகும்?
வேற என்ன அப்புறம் என்ன வழி? இது என்ன இப்படி வழி ஆகும்னா புரியல எனக்கு.
இங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குதாட்டு இருக்குடா. இது
மாமா ஏதோ கால் போற போக்குல ஏதாவது ஒரு வழியில போகணும் மாமா.
உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
இதே இருக்கு பாரு படி, இப்படியே ஏறி போய் அப்படி போய் அப்படி போய் எப்படியா போவா. இதே இருக்கு பாரு, என்ன அப்படியே சுத்தி இதே பாரு, அந்த வழியா போறியா?
சரி வா, அங்க போய் பார்ப்போம் வா. எங்கதான் போறதுன்னே தெரியலன்றான் அவன். மொத்தம் டாப்புக்கு போயிடணும், அதெல்லாம் ஏறி போக முடியாதுடா. ஏய் இங்க போடுறா, சாமி எல்லாம் படிச்சுட்டு வராங்கடா. கோயில் இருக்காடா மேல?
நம்மளாம் நடக்க முடியாம நடந்து வருது பாரு, அங்க ஒரு மூச்சுடா வாங்குது.
ஐயா
மாட்டிட்டான் மாமா நீனு.
இல்ல ஏதாவது சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காதடா, வாடா.
இந்த வழியில மேல போலாமா என்னன்னு தெரியலையே. ஏடா
போக வேண்டியதான், போற வழியே ஏதோ ஒரு வழி வா கிடக்கு பார்த்துப்போம்.
வழியே தெரியல, ஏதோ ஒரு வழின்ற எனக்கு கால்லாம் வலிக்குதுடா இங்க.
என்ன சொல்ற, இன்னும் படி ஏறல, அதுக்குள்ள கால் வலிக்குதா?
ஐயோ என்னால முடியலடா. டேய்
வா மாமா,
ஏய், போற போக்க பார்த்தா செத்துரும் நாட்டுக்கு. நான் இறப்பு கண்டு ஏறுறா ஏறுறாங்க. எங்கடா ஏறுறது? அம்மாடி, அப்படி போய் பாப்போமா? இன்னும் ரொம்ப ஏற முடியல.
இங்க போ, மேல போ, மேல போ, போ.
அங்கேயா போக சொல்ற? ஏய் கொஞ்ச நேரம் அப்படி ரிலாக்ஸா இருந்துட்டு போண்டா.
ஒண்ணு நீங்க இழப்பார வேணாம், வாங்க.
ஏய் வாடா, முடியலடா. ஐயோ
அது இல்லாம மாமா, உலகத்திலே முதல் முதல் வைரம் இங்க தான் கண்டுபிடிக்கப்பட்டது.
அப்படியா சொல்ற?
முதல் வைரம். ஆமாமா, அது ஒரு சுவாரஸ்யம் இங்க.
என்ன ஏதாவது சொல்லாத.
ஆமாந்த, அட ஆமா ஆமா, முதல் வைரம் இங்கதான் கண்டுபிடிக்கப்பட்டது.
என்னது அப்படியா? அது எப்ப, எந்த வருஷத்துல?
அதெல்லாம் வருஷம்லாம் தெரியாது, அந்த அளவுக்குலாம் நான் அறிவு இல்லை.
வருஷம்லாம் கிடையாது.
இதுதான் தெரியும். இது ஒரு போற போக்கு ஒரு செய்தி. அந்த செய்தி என் காதுல வந்தது.
ஆக்சுவலா இந்த கோட்டையில இருந்திருக்கா இல்ல இந்த கோட்டைக்கு அடியில இருந்து
இந்த கோட்டையில இந்த இடத்துல, நான் இந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க.
இந்த இடத்துல முதல் வைரம்.
ஆமா, வைரம்.
ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டீங்களா? முதல் வைரமே வந்து இந்த இடத்துல இருந்து தான் எடுத்திருக்காங்களாம். உலகத்திலேயே முதல் முறையா அப்படின்னா பாத்துக்குங்க. இந்த கோட்டையை மறந்துடாம வந்து பாருங்க. கோல்கொண்டா கோட்டை. இவ்வளவு மேல என்னத்தரா கட்டி வச்சிருக்கானோ,
என்ன போய் பார்ப்போம் போ.
என்ன பெரிய டார்ச்சரா இருக்கு.
ஏப்பா, உன் ஆளு மலை மேல இருக்க சாமியை தான் கும்பிடுமா? ஏன் கீழே இருக்க சாமியை கும்பிடாதா? அட அப்படியே இருந்தாலும் கீழே வர்றப்ப பார்க்கலாம்ல, மேல வந்துதான் பார்க்கணுமா? அது தானா வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் நான்
நைட்டு போய் படுக்க வேண்டியதானா இருக்கு. சந்தோஷம்.
நீ படு, நீ போய் படு.
ஏன் உனக்கெல்லாம் இறக்கலையா?
எனக்கு இறக்கிதான், உன்ன மாதிரி இறக்கல எனக்கு.
சபா சபா பாபா.
நாய் படாத பாடுபட வேண்டியதா இருக்கு. அங்க பாரு, அங்க வந்து ஒருத்தன் சீட்டு அடிச்சிட்டு இருக்கான் பாரு.
வேறாமா
அங்க பாரு, அவன்கிட்ட போய் சீர்ட்டாங்க.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா.
சிகரெட் என்னையா வாங்க சொல்ற, நீ வாங்கி அடி.
இது என்ன ஊர்? இது என்ன ஊர் வந்துருக்கோம்? மயக்கத்துல என்ன ஊருன்னே தெரியலடா.
ஹைதராபாத்
ஹைதராபாத்
சிட்டியோட ஒரு பகுதி இது.
அப்படியா சொல்றா?
ஆமா
இல்லை இன்னும் வேற மேலே ஏறணும் மாட்டிருக்குடா. ஏண்டா சந்தோஷ்?
ஆமா,
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தோட பாதி சிட்டி தெரியுதுங்க. ரொம்ப இறக்கிதுங்க, கோச்சிக்காதீங்க.
நீ பாதி பேச்சு பேச்சு முழுங்கி முழுங்கி பேசு.
ஒன்றும் செய்ய முடியல, இறக்கிது. என்ன செய்வ முழுங்க முழுங்கினா. ஃப்ரெண்ட்ஸ் பாதி சிட்டி தெரியுதுங்க, ஹைதராபாத்தோட பாதி சிட்டி. இந்த கோட்டையிலேருந்து பார்த்தா, இந்த கோட்டை பேர் என்ன அதே மறந்துட்டேன், என்ன தெரியலன்ட்ட.
எனக்கும் தெரியல கோட்டை பேரு என்ன. நீங்க தான் முன்னாடி வந்தீங்க.
அவங்களுக்கு கேளு, விச் பிளேஸ்ன்னு.
நாம் கோட்டை பேரு
சாமி நம்ம பார்த்து பார்த்துட்டு
Which place, place name Golconda.
place place Golconda, Golconda fort.
Golconda Kota
ஆ அதாங்க golconda fort. Fort ஆ கோட்டை தான் ஃபோர்ட்டு.
fort, கோல்கொண்டா கோட்டுங்க.
தேனிசை தென்றல் தேவா இருக்காரா, அவரு கூட ஒரு பாட்டுல பாடிருப்பாரு, day to day day to day golconda கோழிக்கால் கொண்டா.
என்னது
அது வந்து அது என்ன கோல்கொண்டானா என்னன்னு அதுக்கான அர்த்தமே தெரியல எனக்கு.
எனக்கும் தான் தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு பாரு, கோல்கொண்டான்னு ஒரு இடம் இருக்குல்ல. சரி வா, மேல என்ன என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். தண்ணி குடிக்கலாமான்னு பார்ப்போம்டா. தண்ணி அப்பா தண்ணி. யாராவது இந்த கோல்கொண்டாக வந்தீங்கன்னா வாட்டர் can எடுத்து வந்துருங்கடா. ஏய்
வா வா போய் சாமி பார்ப்போம் வா.
அட இரண்டா, தண்ணி குடிச்சு வரேன்டா, இருடா.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
க்ளோஸ் பண்ணிட்டு வாங்களா, க்ளோசிங் டைமா? ஆ YouTube channel. ஆ Tamil Nadu, Tamil Nadu அறிவினும்
என்னமோ சொல்றீங்க, என்ன புரியல, நீங்க சொல்றது எங்களுக்கு புரியலம்மா.
நாங்க தமிழ்நாடு
యా పాటలు అందరాక సందరాక అందరక నాకరకలు బంజారా.
தமிழ்நாடு
தமிழ்நாடுமா நாங்க. Channel name Ari Vinoth special. சாமியை பார்ப்போங்கிறா.
தமிழ்நாடு சிதம்பரம்.
என்னடா கொடுத்துட்டாங்க, நம்மள்ட்ட எதுவுமே காட்ட மாட்டாங்க.
இது அவர் இப்பதான் திறந்தே இருக்காரு.
சரி என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அது என்ன பிரசாதம் பண்றது? என்ன அது அதுல ஊத்துறாங்களா என்னங்க அது?
சாமி பிரசாதம் மாட்டிருக்கிறாரு.
என்னங்க ஒரே மாயஜாலமா இருக்கு.
என்னது மாயஜாலம்லாம் இல்லை, எல்லாம் ஒரே ஜாலம் தான். நமக்கு தருவாங்களா பிரசாதம்?
அதான் அதான் கரெக்டா ஒரு குருன்னு கரெக்டா காட்டுற பத்தியா, நமக்குன்னு கேக்குற கரெக்டா சொல்லுவோமா நீ.
மானங்கட்ட கோயில.
உட்கார சொல்றாங்களே. என்னடா
இரு இரு. ஆஹா அதான் என்ன இது ரொம்ப தீபாரத்தனா ரொம்ப பெருமா இதுவா இருக்கு.
சரக்க கொளுத்துறாங்க, தீபாரத்தனை காட்டவே இல்லையே. சரக்குல தீபாரத்தனையா?
எனக்கு
என்னடா கற்பூரம் கொடுத்தவே இல்லை. ஆனா
அதான் கற்பூரம் கிடையாது அதுக்கு.
கற்பூரம் எரியுதுடா, கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்குடா. தாபர்ரா.
கற்பூரமா எரியுது, சரக்கு தான் எரியுது.
ஆமா, சரக்கா எரிஞ்சிட்டு இருக்குன்ற.
சரக்கு இப்ப என்னதான் நீ பார்த்தா அதுல சரக்கு அதுல ஊத்தி நெருப்பு கிழிச்சு அதுல போட்டாரு.
வீடியோ. ஆமா ஆமா,
அதுதான் எரியுது. என்னதான் நீ பாக்குற, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
அது எரியறதே தெரியலடா. ஏன் இதர்
காட்டுங்க ஐயா சுவாமி.
எரியுதாண்டா, எரியுதாண்டா, எரியுதாண்டா.
காட்டுங்க சுவாமி.
சரக்கு எரியுது. விஸ்கி. அடுத்தது என்ன பண்றாங்க? சரக்கு இன்னமும் எரிஞ்சிட்டு இருக்கிறாது,
அது சரக்கு எரியதான் செய்யும்.
தீரவே தீராதுட்டு இருக்குது. லைட்டா எரியுதுல்ல.
பிரசாதம் உண்டா? பிரசாதம்
பிரசாதம் தான் பிரசாதம். அப்புறம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன உனக்கு?
திருநீர் அந்த மாதிரி குங்குமம் அதான் பிரசாதம் இல்லையா? கரெக்டாக வாங்குறாங்க பாரு. நம்ம மக்கள்லாம் இப்படிதான் வாங்குவோம்.
நம்ம ஊர் மக்கள் தான் இருக்க, வாங்கினா போதும், புடுங்கிக்குங்க.
நம்ம ஊர் மக்கள் சொல்ற பைத்தியம். நம்ம ஊர் மக்கள் வந்து முந்தானில வாங்குவோம்.
இந்த வாங்குமா?
இவங்க முந்தானில தான் வராங்க. இவங்க வந்து இப்படி போத்திக்கிட்டு இப்படி வாங்குறாங்க.
எப்படியோ வாங்கிட்டாங்கல்ல, அவ்வளோதானே இருக்கு. கேக்கு தராங்கடா, எடுத்துக்கலாமா?
எனக்கு அப்படியே
மாவுளுக்கு மாவாட்டு இருக்குது.
ஏதோ ஒன்று நன்றி.
பால்கோவாடா, அருமையா இருக்குப்பா. வந்ததுக்கு பால்கோவா கொடுத்தாங்க. போமாடா சந்தோஷ, இன்னும் மேலே ஏறலாம் மாட்டேங்க.
போ ஏறலாம். வாட்டர் தண்ணி இருக்கா?
வா போய் பார்ப்போம். டாப்ல இருக்கோங்க, ஹைதராபாத்ல டாப் வியூல இருக்கோங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் அழிஞ்சு போச்சுங்க இந்த வாட்டர் பாக்கெட்டு. ஆனால் இங்கே இருக்குங்க இன்னமும், எதனாலன்னு தெரிலங்க. ஹைதராபாத்ல இருக்கு வாட்டர் பாக்கெட்டு தண்ணி. ஆனா இது இருக்கும் போது சரக்கு அடிக்கும் போது ஒரு சுகண்டா, புழிஞ்சு அடிச்சு அப்படி சரியா மிக்சிங் ஆயிடும். இப்பதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆட்டிக்கிட்டீங்களா மக்களே? குடி குடின்னு 24 ஹவர்ஸ் ஒரு குடி தான்.
அட அந்த சாமிக்கு படைச்சதும் அந்த ஞாபகம் வருதுப்பா, உடம்பா.
24/7.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து எப்ப கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான கால நேரங்கள்லாம் எங்களுக்கும் தெரியலங்க. ஆனா வந்து ராணி ருத்ரமா தேவி அவங்க ஆட்சி காலத்துல வந்து இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு அப்படின்றது மட்டும் நம்ம வந்து இங்க இருக்கிற ஒரு சிலர் மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. ஏன்னா இவங்களுக்கு தமிழ் தெரில, எனக்கு ஹிந்தியும் தெரில, தெலுங்கும் தெரில, ஒன்றும் தெரில, கன்னடாவும் தெரில.
அதனால எதை தெரிஞ்சதை வச்சு நாங்கள் இதை உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நீங்கள் யாராவது நல்லா படித்தவங்க யாராவது இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியே போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வாங்க அப்படியே வெளில போயிடுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணி 6:15ங்க. நமக்கு வந்து 7:15க்கு வந்து கீழே வந்து ஷோ இருக்குங்க. என்ன ஷோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ வந்து அது பேர் என்னடா சொன்னாங்க, லேசர் லைட்டு ஷோவாங்க ஏதோ அது இருக்குன்றாங்க.
லேசர் லைட்,
அது வந்து 7:15க்கு வந்து நைட் டைம்ல வந்து வந்தீங்கன்னா விசிட் பண்ணலாம். நீங்க இங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30 3:30க்குலாம் வந்துருங்க. அப்பதான் நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்கலாம். ஏன்னா ஏறி இறங்குறதெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நாக்கு தள்ளுது, எனக்கு ஒன்றும் பண்ண முடியல, என்ன செய்ய முடியும் சரிங்களா? நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க. ஒரு 3:30க்குலாம் இங்கே வர மாதிரி வந்துருங்க. golconda நல்லா முறையான கோட்டையா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து சின்னதாக தாங்க இருக்கு. ஆனால் சாமிக்கு வந்து படையலும் சரி, எல்லாமே சரி, பூக்கள் அலங்காரமும் சரி, எல்லாமே ஹெவியா இருக்குங்க. பா கீழே பார்த்தீங்கன்னா அத்தனை கோழி, ஆடு இல்லாமல் அறுத்துருந்தாங்க, கோழி தானே அறுத்துருந்தாங்க.
ஆடு கோழி எல்லாமே.
பா ஃபுல்லாக நான்வெஜ் சாமியாட்டு இருக்குங்க. நம்ம ஊர்ல வந்து லேடி சாமி சாராயம் குடிச்சு நான் பார்த்தது இல்லை. பட் ஆனால் இந்த ஊர்ல வந்து சாராயம் தாங்க தீபாரதனையே. எவ்வளோ
சாராயத்தில் தீபாராதனையா?
சாராயத்தில் தீபாரதனை நல்லா இருக்குல்ல? இருக்க வேண்டியதான் அப்படின்ட்டு.
உங்க கூட வந்து சாமி பார்த்ததே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய புண்ணியம் மாமா. ரொம்ப பாக்கியசாலி மாமா நான்.
என்ன இப்படி சொல்ற? அப்படியே சொல்ற? இப்படியே சொல்லி ஊரை ஏமாத்து. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுங்க, மேலே டாப் வியூலாம் முடிஞ்சிச்சு, கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. ஏய் இது மேலே உள்ளார ஏறி பார்ப்போமாடா, செம்மையா இருக்குடா. ஏய் அப்பா சரியா இருக்குடா அந்த இடம், எவ்வளவு அருமையா இருக்கு.
ஏய் சூப்பரா இருக்குடா சந்தோஷ். இங்கெல்லாம் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்டா. எம்மாடி வா, எவ்வளவு பெருசு இருந்திருக்கலாம்,
அம்மா இது என்ன அம்மா துணி துவைக்கிறாரு, சமைக்கிறதா?
யாருக்கு தெரியும். இதெல்லாம் இப்ப கட்டமைச்ச மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, முன்னாடியே கட்டினதுதான் இதெல்லாம். இல்ல
ம்
ஐயோ வேற லெவல்ல காட்சி அளிக்குதுடா. பா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாராவது ஹைதராபாத் வந்தீங்கன்னா இந்த கோல்கொண்டா கோட்டைக்கு வராம போயிடாதீங்க. அவ்வளோ அருமையா காட்சி அளிக்குதுங்க இந்த கட்டடம்லாம். நின்று பார்த்தா ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமா இருக்குங்க இது. ஐயோ வேற லெவல்ல இருக்கு. ஏய் அங்க பாரு, அந்த படிக்கட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆமா அப்படியே அலோவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அங்க பாரு, அந்த வியூ காட்டான் காட்டான். ஜூம் போயேன் கொஞ்சம், எப்படி தெரியுது பாரு அந்த வியூ. கொலையா இருக்குடா, அமேசிங்கா இருக்கு போ. ஆனா அந்த காலத்தால அந்த காலத்து ஆளு தான்டா, ஆயிரம் சொன்னாலும் என்ன சொல்ற, இப்பெல்லாம் சும்மா வேஸ்ட்.
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஏனோ தானோ வந்தவங்கலாம் இருக்கக்கூடாது. இப்ப நாங்க வந்துட்டு போற மாதிரிலாம் வந்துட்டு போனீங்கன்னா வேஸ்ட்டுங்க. ஃபுல்லா சுத்தி பார்க்கணுங்க இந்த இடத்த, அவ்வளவு அருமையா இருக்குங்க. காலையிலே வந்துடலாம் எனக்கு தெரிஞ்சு. என்னடா சொல்ற?
ம்
ஆனா டிஜேவுக்கு வந்து, சாரி டிஜேவா அது என்ன சொன்னாங்க, லேசர் லைட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது வந்து நைட் டைம்ல தாங்க வரணும். 7:07க்கு தான் ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப நாம அங்கதான் போக போறோம். வாங்க போவோம். போடா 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 சந்தோஷ்.